வீரா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மா
மாமாவையே எப்போ நம்பிக்கிட்டு இருந்தா வாழ்க்கையில ஃபைட் பண்ணி ஜெயிக்கவே முடியாதுன்னு நான் பாசிட்டிவாக தான் கார்த்திகிட்ட சொன்னேன் மாமா. சரிம்மா, அதுக்கு கார்த்தி என்ன சொன்னான்னு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. கண்மணி, நீ என்ன சொல்ல வந்தியோ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு, அழுதுகிட்டே இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க வீரா. இல்லை வீரா, அந்த விஷயத்த நான் சொன்னேன்னா நான் தான் தப்பா தெரிவேன், வேண்டாங்கிறாங்க கண்மணி. டே ராகவா, நீ சொல்லுன்னு கேட்குறாங்க ராமச்சந்திரன். ஆமாப்பா, கார்த்தி கண்மணியை ரொம்ப அனாவசியமா பேசிட்டான். உங்களுக்கு பிஸ்னஸ் பற்றி என்ன தெரியும்? நீங்கள் ஆட்டோக்கார ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தானே, உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு பேசுனது மட்டும் இல்லாமல் அது இதுன்னு பேசியிருக்கான். டே கார்த்தி, இப்படி தான் பேசுவியான்னு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. அப்பா, நான் அப்படியெல்லாம் மரியாதை குறைவாவெல்லாம் பேசலப்பா. அப்பா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதை பற்றின ஒரு நாலேஜ் தெரியாத ஒரு பர்சன் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுனா நம்மளுக்கு கோவம் வருமா வராதப்பான்னு கேட்குறாங்க கார்த்தி. கோவம் எதுக்குடா வரணும், நம்ம நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணுறது சகஜம் தானே. அது நல்லதோ கெட்டதோ நம்ம காது கொடுத்து கேட்கணும். அப்படி கேட்டதுனால தான் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன். இல்லை அட்வைஸ் இலவசமாக கிடைக்கிறதுனால மரியாதை இல்லாமல் போயிடுமா? ஏண்டா அதை சொன்னது யாரு? உன் அண்ணிடா, இந்த வீட்டோட மூத்த மருமக. அவ சொன்னதுனால என்னடா தப்புன்னு கேட்குறாங்க ராமச்சந்திரன். மாமா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் மூத்தவர் நீங்க, உங்ககிட்ட இந்த பிரச்சனையை பத்தி பேசிருக்கலாமேங்கிறாங்க வீரா. ஏ கண்மணி, இந்த பிரச்சனையை பத்தி நீ மாமா கிட்ட சொல்ல வேண்டியதானே, நீ எதுக்கு கேட்டேன்னு கேட்குறாங்க வீரா. இதான் என்கிட்ட சொன்னால, என்கிட்ட சொன்னா பத்தாதானே ராகவன் கேட்குறாங்க. அதுக்கு இல்ல மாமா, அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா அது நல்லாவா இருக்கும்? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள என்ன நினைப்பாங்க? அவன் யோசிக்காம வந்து என்கிட்ட பேசுவான், நான் அதை பத்தி பேசினா அவனுக்கு கோவம் வருமா? அப்ப எனக்கு கோவம் வராதான்னு கேட்குறாங்க ராகவன். சரி, உன்னை பத்தி கார்த்தி ஏதாவது சொல்லியிருந்தா இதோ பக்கத்துல நிக்கிறானே மாறன், அவன் கேட்பானா மாட்டானா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க ராகவன். டேய் ராகவா, இதை விடுடா, அந்த பிரச்சனை இதோட விடுங்கிறாங்க ராமச்சந்திரன். வீரா, பிரச்சனையை விடு, தப்பெல்லாம் கார்த்தி பேர்ல தான். ஏன்டா பிசினஸ் பண்றேன்னு சொல்ற, கோவம் எதுவா இருந்தாலும் உன்னையோட வச்சுக்க கூடாதா? உன்னோட கோவத்தையெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட வச்சுக்காத. அவங்களாவது ஆட்டோ டிரைவர் வீட்டுல இருந்து வந்தவங்க, நான் பிளாட்பாரத்துல இருந்து வந்தவன்டா, அதனாலதான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன். நீ தான் தனியா வீராப்பா பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனேன், இப்ப லாஸ் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிற. இதுதான் நீ ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்த லட்சணமாடா? ஏண்டா தனியாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நீ சொன்னபோது நான் கடையில் வந்து ஒரு 4 நாள் வேலை பாருடா, அதுக்கப்புறமா பண்ணிக்கலான்னு சொன்னனால ஏன் வள்ளி நான் சொன்னதுக்கு அவன் என்ன சொன்னான்னு கேட்குறாங்க ராமச்சந்திரன். இந்த பிஸ்னஸ் எல்லாம் நான் படித்து முடிச்சுட்டேன், நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன்னு என்கிட்ட வீராப்பா பேசிட்டு போனானே, இப்போ அந்த பிஸ்னஸை பண்ணி இப்போ லாஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறானே, இப்போ எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பணம் கேட்க வந்து நிற்கிறான்னு கேட்குறாங்க ராமச்சந்திரன். இப்போ அன்னைக்கிட்டையும் போய் சண்டை போட்டு வந்திருக்க, கண்மணி கிட்ட சொன்ன மாதிரி என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாலும் நானும் கண்மணி சொன்ன மாதிரி தான்டா சொல்லியிருப்பேன். எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் நான் விட்டு கொடுத்து போவேன்னு நினைக்காத கார்த்தி, எல்லாமுக்கும் ஒரு அளவு இருக்கு. நீ செஞ்சது தப்புடா கார்த்தி, உன் அண்ணிக்கிட்ட நீ சாரி கேளுன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். சாரி என்னங்கன்னு கார்த்தியும் மன்னிப்பு கேட்குறாரு. ஆமா, கார்த்தி சொன்னதும் நானும் இந்த வீட்டில் ஒருத்தி தானுங்கிற ஒரு எண்ணத்துல தான் நானும் கார்த்திகிட்ட பேசிட்டேங்கிறாங்க கண்மணி. சரி விடுமா, அதை பத்தியே பேசாதீங்கன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். மாமா, இதை பத்தியே பேசி என்ன பிரயோஜனம்? சரி, நீ என்ன பண்ணலாங்கிறத மட்டும் பேசுங்கன்னு சொல்றாங்க வீரா. நாளைக்கு நீயும் நம்ம கடைக்கு வா, ஒரு பொறுப்பெடுத்து நீ செய்ய அப்படிங்கிறாங்க ராமச்சந்திரன். அப்பா, அப்படி வந்தேன்னா அந்த பொட்டிக்கலர் என்ன செய்யறதுங்கிறாங்க. டேய், முதல்ல வந்து பிசினஸை கத்துக்கோடா, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நீ உன்னோட தொழிலை சரி பண்ணிக்கலாம்.
எந்த
அனுபவமே இல்லாம ஒரு பிசினஸை தொடங்கினா 100% நஷ்டத்தை தாண்டா சந்திக்கணும்.
எவ்வளோ
எவ்வளவு வேணாலும் பணம் இருக்கலாம், அனுபவம் இல்லாத எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் அது நஷ்டத்தை தான் சந்திக்கும், அது பிரயோஜனமே இல்லடாங்கிறாங்க. சரிப்பா, நீங்க சொல்றபடியே நடந்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
டி
கண்மணி, கார்த்தி சின்ன பையன், அவன் ஏதோ தெரியாம சொல்லிட்டான், அதை மனசுல வச்சுக்காதம்மா.
மாமா
கார்த்தி மேலையெல்லாம் எனக்கு எந்த ஒரு கோவம் இல்லை மாமா, ஏதோ குடும்பத்துல ஒரு ஆளா இருக்கோம்னு நினைச்சு தான் நானும் சொல்லிட்டேன் மாமா, வேற எதுவும் காரணம் கிடையாதுங்கிறாங்க கண்மணி. சரி சரி, இனிமே கார்த்தி அப்படியெல்லாம் பேச வேண்டாம், போய் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க ராமச்சந்திரன். கார்த்தி தனியா நின்று ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்க மாறன் போறாங்க. டே என்னடா அதெல்லாம், பிசினஸ்னா லாப நஷ்டம் இருக்கிறது ஜெகதம் தான், ஏற்ற இறக்கமெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதுக்கு போய் மல்லு கட்டிக்கிட்டு இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க மாறன்.
டேய்
இதெல்லாம் உனக்கு எதுவும் தெரியாதடாங்கிறாங்க. டே எனக்கும் எல்லாம் தெரியும்டா, ஆரம்பத்திலேயே என்கிட்ட நீ சண்டை போட்டுட்டு தான் போன, எல்லாம் எனக்கு தெரியும்ட்டு போனேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சாதுவா எடுத்துக்கணும்டா, ரொம்ப டென்ஷன் ஆனா பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது. நான் நல்லா எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கேன் தெரியுமா. ஒரு சின்ன விஷயம் சாப்பாட்டு பிரச்சனை கூட வரத்தான் செய்யும், இது எல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியுமா? காலையில வந்து கடையில நீ ஒரு பொறுப்பு எடுத்துக்கடா, கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா போயிடும்.
பிசினஸ்
பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கக்கூடாது, மனுஷங்களையும் சம்பாதிக்கணும்.
மனசு
அப்பா இந்த அளவுக்கு உயர்ந்து வந்திருக்காங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் குறைய இல்லை, மனுஷங்களையும் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. பணத்தை சம்பாதிக்கணும்னா மனுஷங்களை சம்பாதிக்கணும்.
பணத்தை
இந்த ரெண்டையும் சம்பாதிக்கலைன்னா வாழ்க்கையில தோத்து தாண்டா போவோம். அப்ப என்ன ஆரம்பத்துல கோடி கோடியா பணத்தை வச்சுக்கிட்டா பிசினஸை தொடங்குனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா எத்தனை அனுபவங்கள் பட்டு அடி மேல அடி வந்து தான் இப்போ மேல வந்திருக்காருடா.
கொஞ்சம் பிஸ்னஸ்
பிசினஸ் பண்றதுன்னா கொஞ்சம் நஞ்ச அடிகளடா, அடி மேல அடி வாங்கினா தான் நம்ம முன்னேற முடியும்டா. சிரிடா, பிஸ்னஸ்னா இதெல்லாம் சாதாரண சிரி அப்படின்னு சொல்லி சிரிக்க வைக்கிறாங்க மாறன். இப்போதைக்கு ஜாலியா இரு, அதுக்கப்புறமா மனசை விட்டு பேசுங்கிறாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. பொழுது விடிஞ்சதும் அடுத்த நாள் கடையில எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் கார்த்தியை கூப்பிட்டுட்டு வராங்க. கடைக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, கவனிங்கிறாங்க ராமச்சந்திரன்.
இனிமே
நம்ம கடையில கார்த்தியும் வேலை பார்ப்பாரு, பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் நம்ம கார்த்தியோட பொறுப்பு, இனிமே எல்லாம் இவரே பார்த்துக்குவாருன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன்.
கண்
கண்மணி இடையில பூந்து பேசுறாங்க. மாமா எப்பவுமே உங்க மூத்த பையன் தானே இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்துக்குவாங்க, வேணா கார்த்திக்கு வேற வேலை ஏதாவது கொடுக்கலாம் இல்லைங்கிறாங்க.
அத
அதெல்லாம் இல்லம்மா, இந்த டிபார்ட்மெண்ட் தான் கார்த்திக்கு சூட் ஆகும், அப்போ தான் அவன் பண்ற பிசினஸ்க்கு இது ஏத்ததா இருக்கும், நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன்.
அப் அது
ஆமா மாமா, நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் யோசிச்சு தான் முடிவு எடுப்பீங்க, அது கரெக்டா தான் இருக்கும்னு சொல்றாங்க வீரா. அதே மாதிரி ராகவனும் வீராவும் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் பாத்துக்குவாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் கண்மணிக்கு அப்படியே பகீருங்குது. வீரா அக்கௌண்ட்டும் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் இது நீ தான்மா பாத்துக்கணும்னு வீரா கிட்டயும் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துட்றாங்க. பப்ளிஸ்க்கு எப்படியெல்லாம் டிசைன் கொடுக்கணுங்கிற பொறுப்பு எல்லாம் நீதாம்மா பாத்துக்கணுங்கிறாங்க. சரி மாமா, அந்த ஐடியா நான் தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது, நம்ம கடையில் இருக்கிறவங்க யார் வேணாலும் கொடுக்கலாம், அவங்க கொடுக்குற ஐடியா நம்மளுக்கு பெட்டரா தெரிஞ்சா அதைவே நம்ம எடுத்துக்கலாம்.
மாமா வீரா
நம்ம கடையில எல்லாரும் இவ்வளவு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல வீரா. கார்த்தி உனக்கு கொடுத்துருக்கிற பொறுப்பை நீ கரெக்டா செய்யணும்டா, தெளிவா இருக்கணும், எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுங்கிறாங்க. கார்த்தியும் சரிப்பாங்கிறாங்க. சரிடா கார்த்தி, வேலையை ஒழுங்கா பாருன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போறாங்க. கண்மணி தனியா வந்து நிக்கிறாங்க. கண்மணி ஏன் இங்க வந்து நின்னுட்ட, வந்து அங்க வந்து கோர்வா அப்படின்னு ராகவன் கூப்பிடுறாங்க.
அங்க இல்லைங்க
வந்து இன்னைக்கு வந்து என்னங்க பிரயோஜனம், மாமா இப்படி செய்வார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கிறேங்கிறாங்க கண்மணி. என்ன கார்த்திக்கு பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு கவலைப்படுறியா கண்மணி, அவன் செய்யறதுனால எனக்கு பாதி வேலை குறைஞ்சு போச்சு தெரியுமாங்கிறாங்க ராகவன். என்னங்க பேசுறீங்க நீங்க, நீங்க செய்யறது வேலை கிடையாதுங்க, பொறுப்பு.
பொறுப்பு
பொறுப்புல இருந்து இறங்கிட்டோம்னா அடுத்தது நம்மளுக்கு அந்த இடத்துல இருந்து எந்த ஒரு மரியாதையும் இல்லைன்னு அர்த்தம். இவ்வளவு நாளா அக்கௌண்ட்ஸ் பொறுப்பு மட்டும்தான் உங்ககிட்ட இல்லாம இருந்துச்சு, மாமா அப்படியே சும்மா மேற்பார்வை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாரு. இவ்வளவு நாளா இந்த கடையோட முதலாளி நீங்க தானே எல்லார் மனசுலயும் பதிஞ்சது. ஆனா இப்போ எல்லா பொறுப்புகளையும் எல்லாத்துக்கும் தனித்தனியா பிரிச்சு கொடுத்துட்டாரு மாமா. இனிமே இந்த கடையோட முதலாளி யாருங்க, அன்னைக்கு ஒருத்தவங்களை தப்பா பேசிட்டான்னு உடனே முடிவெடுத்தீங்க அவனை வெளியில போக சொல்லி. அப்ப கூட உங்க தம்பி வந்து பிரச்சனை பண்ணாரு, நீங்க உங்க முடிவுல ஸ்ட்ராங்கா இருந்தீங்க. ஆனா இனிமே அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியுமாங்க? ஆளாளுக்கு வந்து கருத்து சொல்லுவாங்க. கேண்டீன்ல என்ன சாப்பாடு போடலன்னா கூட இனிமே எல்லாரும் உட்கார்ந்து தான் முடிவு பண்ணி பேசணும்பாங்க.
இனிமே
நீங்க முடிவெடுக்கிற பொறுப்புல இருக்க மாட்டீங்க.
சரி
நீங்க வேலை செய்யற ஆளா மட்டும்தான் இருப்பீங்க. இது ஒன்றும் முதலாளிக்கு அழகு இல்லைங்க. இவ்வளவு நாளா கோபுரத்துல உட்கார வச்சுட்டு இப்ப இறங்க சொல்ற மாதிரி இருக்கு. இது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. இதை ஈஸியா நீங்க கடந்து போவீங்கன்னு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உங்க மனசை பாதிக்குமான்னு தான் நான் நினைச்சேன். ஆனா உங்க தம்பிங்கெல்லாம் இங்கேயே வேலை செய்யட்டுங்க.
உங்க
தம்பிங்க இங்க வேலை செய்யறதுல எனக்கும் சந்தோஷம் தான். ஆனா என்ன, உங்க தம்பிக்கிட்ட போய் இந்த வேலை செய்யணுமா அந்த வேலை செய்யணுமான்னு நீங்க போய் கேட்கணும். அதுதான் நினைக்கும் போதும் கேட்கும் போதும் கஷ்டமா இருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்க அப்புறம் இருந்ததில்ல, இனிமே எப்படி இதை மேனேஜ் பண்ண போறீங்கன்னு தான் எனக்கு கவலையா இருக்குது. கண்மணி நல்லா ராகவனுக்கு ஈகோ வளர்த்தி விட்டுட்டாங்க. ராகவனும் கண்மணி சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பூம்பூ மாடு தலையாட்டுற மாதிரி தலையாட்டிக்கிட்டோம். ஆமா கண்மணி நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆமா கண்மணி நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் புரியுது, அப்பா செஞ்சதெல்லாம் தப்பு தான்ங்கிறாங்க ராகவன். போடா போ அடி முட்டாளே, உங்க 3 பேர்ட்டையும் எப்படி பிரிச்சு காட்டி இந்த கடையை 2 துண்டாக்க போறேன் பாருங்கிற மாதிரி வெறித்தனமா பாக்குறாங்க கண்மணி.
கடை
ஒரு நபர் அடிக்கடி வந்து போயிட்டு இருக்காங்க. சேல்ஸ் பண்ற 2 பொண்ணுங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க பாருடி, அங்க ஒருத்தர் வரான் பாரு, அவன் அடிக்கடி கடைக்கு வரான், அவன் பேச்சு கொடுக்கறதே சரியில்லடி, அவன் பார்வையும் சரியில்லைன்னு பேசிக்கிறாங்க.
என்னம்மா
நான் வந்திருக்கேன் கண்டுக்க மாட்டியா? சரி இங்க யார் கண்டுக்க போறா, உன்னோட மொபைலை கொடு, என்னோட மொபைலை தரேன், ஃபோன் நம்பர் கொடுன்னு கேக்குறாங்க. நான் எதுக்கு உங்களுக்கு ஃபோன் நம்பர் தரணும்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க.
உங்களை
நான் உங்களுக்கு அசிங்கமாயிடும், ஒழுங்கா போயிருங்கன்னு சொல்றாங்க அந்த பொண்ணு.
என்ன
மணி ரொம்ப பிகு பண்ற, ஏன் இதுக்கு முன்னாடி நீ எல்லாம் பசங்க கிட்ட பேசுனது இல்லையான்னு கேக்குறாங்க. என்ன மணி உன்னை பிடிச்சதுனால தானே நான் உங்ககிட்ட ஃபோன் நம்பர் கேக்குறேங்கிறாங்க. ஏதோ பேச்சு தப்பா இருக்குதேன்னு மாறன் புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே வந்ததும் என்னம்மா என்ன பேசுறாரு என்ன கேக்குறாரு, ஹலோ என்ன சார்னு கேக்குறாங்க.
ஒன்றும் இல்லைங்க.
இல்லைங்க எனக்கு தெரிஞ்ச பொண்ணு அதான் பேசிட்டு இருந்தேங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்றாருங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கு யாருன்னே இவரை தெரியாது, என்ன தெரியும்னு சொல்லி என்னோட ஃபோன் நம்பர் கேட்குறாரு, பிரச்சனை பண்றாருன்னு சொல்றாங்க அந்த பொண்ணு.
ஓ
அப்படி வருதா கதை, சரிம்மா நீ உன் வேலையை பாரு, நான் இவரை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாறன் அவங்கள தனியாக கூட்டிட்டு போறாங்க. ஆமா யார் நீங்க, இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையாங்கிறாங்க. அப்படியா, நான் உங்க அப்பாவோட டிரைவருங்கிறாங்க. ஓ டிரைவரா, அப்படின்னா கடைக்குள்ள என்ன வேலைன்னு கேட்குறாங்க.
எங்க
ஒன்றும் இல்லை, சும்மா கடைக்குள்ள வந்து பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க.
இப்போ
இப்போ விட்டுறேன், இந்த மாதிரி கடைக்குள்ள வந்து எக்கு தப்பா பேசினேன், அப்புறம் கார் ஓட்டும் போது பிரேக் பிடிக்கணுமில்ல, பிரேக் பிடிக்க கால் இருக்காது, ஒழுங்கா போய் கார் கிட்ட நில்லுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த டிரைவர் அங்கிருந்து போறாரு. இவனையெல்லாம் எப்படிதான் அப்பா வேலைக்கு வச்சாரோன்னு மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டிரைவரும் உடனே வெடுவெடுன்னு போய் கார் கிட்ட நின்று சிகரெட் குடிச்சிட்டு இருக்காங்க. கண்மணி இது எல்லாம் பார்த்துட்டு படபடபடன்னு போறாங்க.
ஆமாம்
மாறன் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தானே, என்ன சொன்னா, ஏதோ கண்டிப்பா பேசின மாதிரி தெரிஞ்சது, என்ன சொன்னா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாங்க டிரைவர். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், என்ன நடந்தது சொல்லுங்கன்னு கேட்குறாங்க கண்மணி.
நான்
ஏதோ கடைக்குள்ள வந்து பார்க்கலான்ட்டு வந்தேன், கடைக்குள்ள எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்க. நான் டிரைவர்னு சொன்னேன். டிரைவர்னா கடைக்குள்ள என்ன வேலை, கார்கிட்ட போய் நில்லுங்கன்னு சொல்லிட்டாரு. அது உங்க ரெக்கமெண்ட்ல தான் நான் வந்தேன்னு சொன்னா, ஏன் அவங்களுக்குன்னு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, நான் சொன்னதை செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு. உங்களை ரொம்பவே மரியாதை இல்லாம பேசிட்டாங்க. என்ன பேசுனது கூட நான் தாங்கிக்குவேன், ஆனா உங்களை பேசுனது தாம்மா என்னால தாங்கிக்கவே முடியல, எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றாங்க டிரைவர். உங்களை பழிவாங்கறதுக்கு தான் என்ன அப்படி பேசிட்டாருமா, எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க டிரைவர். ஓஹோ இவன் அப்படி வரானா, சரி இப்போ நீங்க கடைக்குள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அம்மா எங்கம்மா, என்னை தான் கடைக்குள்ளேயே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்களுங்கிறாங்க டிரைவர். அவன் சொன்னா நீங்க கேட்கணுமா, இப்போ நான் சொல்றேன் நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கண்மணி டிரைவரை கடைக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.